Femi9 sanitary நாப்கின்ல 4 size இருக்குன்னு சொன்னோம். சைஸ் 4 இருக்குது. 5 விதமான மருத்துவ குணங்கள் இருக்குது. Anion, infrared, magnetic, nano, chitin. இந்த 5 குணங்கள் இருப்பதினால் நமக்கு தைராய்டு பிரச்சனை, பிசிஓடி, நீர்க்கட்டி, மலட்டுத்தன்மை, கேன்சர் இது எதுவுமே வராது. ஆனையான் வந்து நமக்கு பாக்டீரியாவை கில் பண்ணும். ஃபார் இன்ஃப்ராரெட் வந்து ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணும். நானோ என்ன செய்யும்னா நாளமில்லா சுரபிகள் உடம்புக்குள்ளார, இப்போ கண்ணுன்னா கண்ணில் தண்ணி வருது இல்லை, நாக்கில் எச்சில் வருது, உமிழ்நீர் சுரக்குது, அது மாதிரி உடம்புக்கு உள்ளார தைம சுரபி, பிச்சூட்டி கிளாண்ட், நிறைய சுரபிகள் இருக்குது. அது எல்லாத்தையும் பாதுகாக்கிறது நானோ சில்வரோட வேலை. கைட்டின் வந்து மக்கி போயிடும். தூக்கி போட்டிங்கன்னா மண்ணோட மண்ணாக மக்கிரும். பூமியையும் நம்ம காப்பாற்றிடுறோம். மேக்னெட்டிக் வந்து நம்மளை உற்சாகமாக வச்சுக்கும். காலையில் ஒரு 10 மணிக்கு என்ன உணர்வு இருக்குது, ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், ஒரு ஜாலி இருக்கும். ஒரு சாயந்தரம் 6 மணி ஆச்சுன்னா அப்படியே ஒரு டல்லாக ஆகிடுவோம்ல, அந்த மாதிரி இருக்காது. மேக்னெட்டிக் வந்து நாள் முழுவதுமே நம்மளை உற்சாகமாக வச்சுக்கும். இந்த 5 குணங்களும் இந்த விஷயம் நம்மளோட ஃபெமினைனில் இருக்குது. லேயர் வந்து 9 லேயர் இருக்குது. காற்றோட்டம் இருக்கும், ஒரிஜினல் சாஃப்ட் காட்டன் இருக்குது, உள்ள இயற்கையிலிருந்து எடுக்கப்பட்ட ஜெல் இருக்குது, லாக் பண்ணிக்கும். நம்ம கம்மு கூட பார்த்தீங்கன்னா பேண்டிஸில் ஒட்டிக்கும். ரிமூவ் பண்ணிங்கன்னா பேண்டிஸில் ட்ராவலே ஆகாது. வாஷ் பண்ணிங்கன்னா நார்மலாக கிளாத் மாதிரியே இருக்கும். ஒரு பேட்ச் ஒர்க் இருக்காது, ரஃப்பாக இருக்காது, நல்லா இருக்கும். பேண்டிஸ் சாஃப்டாக இருக்கும். காற்றோட்டம் இருக்குது. 9 லேயருமே ப்ரீத்திங் இருக்கும். அதனால சஃபகேஷனே இருக்காது. ஒரு மூட் அவுட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கவே இருக்காது. நீங்கள் நடக்கலாம், ஓடலாம், ஆடலாம், பாடலாம். ஃபெமினைனில் இச்சிங் இரிட்டேஷன் இருக்கவே இருக்காது. 2 தொடையும் நிறைய பேருக்கு வேறு வேறு நாப்கின் யூஸ் பண்ணி பிளாக் மார்க் இருக்கும், அதெல்லாமே சரியாயிடும். ஃபெமினைனுக்கு மாறும் பொழுது நம்ம ஸ்கின் வந்து சேம் கலராக வந்துடும், பிளாக் மார்க்கே இருக்காது, பேர்னிங் சென்ஸ் இருக்கவே இருக்காது. ஹாப்பியாக இருக்கலாம். இன்னைக்கு வந்து குழந்தைங்க ஒரு 6வது படிக்கிற குழந்தை 10 வயசில் ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, இல்லை அண்ணனாக கூட இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த குழந்தைக்கு ஃபெமிநயன் வாங்கி கொடுங்க. அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்குங்க, வாங்கி கொடுங்க. நல்லது. நன்றி, வணக்கம்.